Audio Jungle. Audio Jungle. National
Kovai மாவட்டம் காரமடை ஊராட்சி ஒன்றியம் பெள்ளாதி ஊராட்சியில் எழுபத்தெட்டு வது சுதந்திர தின விழா முன்னிட்டு தலைவர் குமரேசன் என்ற பூபதி தலைமையில் கிராம சபை கூட்டமானது கிராம நிர்வாக அலுவலகம் அருகில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இருபது இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆண்டு அறிக்கையை மன்ற தலைவர் பூபதி வாசித்தார். அதனைத் தொடர்ந்து கலைஞர் கனவு இல்லம் பழுது பார்க்கும் திட்டப்பணிகள், பட்டா இல்லா மக்களுக்கு கூடிய விரைவில் பட்டா வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது மற்றும் இந்த ஊராட்சியில் பல்வேறு பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். கூட்டத்தில் பொதுமக்கள் சிலர் கோரிக்கை மனுக்களை தலைவரிடம் வழங்கினார்கள். கிராம நிர்வாக அலுவலர், வேளாண்மை அலுவலர் மற்றும் பல துறை அலுவலர்கள், பொதுமக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் செயலர் சுரேஷ் நன்றி கூறினார்.
முல்லைபாளையம், தேரம்பாளையம், பா ஐயன் கோயில் போகிற வண்டி ஒரு தான் நிற்கிது. பஸ்ஸுக்கு ஒரு ஒரு தீர்மானம் போட்டு போக்குவரத்து துறை எம்டிக்கு அனுப்பணும்னு சொல்லி இந்த ஐந்து ஊர் மக்களுடைய சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். ஒன்று. ரெண்டாவது, அது என்ன தெரியல, இடம் இருக்கிறவனும் பிடிக்கிறான், இடம் இல்லாதவனும் பிடிக்கிறான், ரோட்டுக்கே கொண்டு வந்து கட்டிருப்பான். அப்போ பதினெட்டு ஏ ஒன்று வண்டி போகுது. இப்போ அதில் நாலு நடை போகுது. நாலு நடையில் ஒரு வண்டி வீடு கட்டின இடத்துல ஒரு வண்டி நின்னுச்சுன்னா வண்டி பஸ் ஸ்டாண்ட் நிறுத்திக்கிறான்.
நாயக ஜெய கே பாரத பாக்ய விதாதா. பஞ்சாப சிந்து குஜராத மராட்டா திராவிட உத்கல வங்கா விந்த இமாச்சல யமுனா கங்கா உச்சல ஜலதி தரங்கா. தவ சுப நாமே ஜாகே தவ சுபாசிச மாகே ஆகே தவ ஜெய காதா. ಜನಗಣ ಮಂಗಳದಾಯಕ ಜಯ ಗೇ ಭಾರತ ಭಾಗ್ಯ ವಿಧಾತ. ಜಯ ಗೇ ಜಯ ಗೇ ಜಯ ಗೇ ஜெய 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 கே.